அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற இடம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் கோணம் ஊர் பக்கத்தில் பருத்திவிளை ஊரில் தான். ஒரு 5 சென்ட், ஒரு 7 சென்ட், ரெண்டு பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்கு. இது என்னுடைய பிளாட்டு தான். நீங்கள் உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா என்னோட டைரெக்டாக காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். உங்களுக்கு பருத்திவிளை பஸ் ஸ்டாப் பக்கத்தில் தான். பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு 50 அடி டிஸ்டன்ஸ் தான் இருக்கும் அந்த பிளாட்டுக்கு. கிழக்கு திசை பார்த்த பிளாட்டு. நல்ல செம்மண் ஏரியா. ரெண்டு மூணு தென்னை மரம் நிக்கி. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, வீடு கட்டக்கு, அப்பார்ட்மெண்ட் கட்டி வாடகை கொடுக்கக்கு அருமையான பிளாட்டு. உங்களுக்கு கோணம் பக்கத்தில் வீடு கட்டக்கு, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு லேண்டு பார்த்தீங்கன்னா அந்த லேண்டை வாங்கலாம். பஸ் ஸ்டாப்லேருந்து பக்கத்துலேயே இந்த பிளாட்டு விற்பனைக்கு இருக்குது. உங்களுக்கு யாருக்கா தேவைன்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.